நீங்க அமெரிக்காவுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து இங்கேயே ஸ்டே பண்ணி படிக்க போறீங்க, அப்படி இல்லன்னா நீங்க இங்க வாழ போறீங்க அப்படின்னு முடிவாயிடுச்சுன்னா, இங்க வந்த உடனே இந்த ரெண்டு டாக்குமெண்ட் கண்டிப்பா உங்க கையில இருக்கணும். First வந்து ஸ்டேட் ஐடி கார்டு. இது வந்து இந்த யுஎஸ்ல இருக்கிற கவர்மெண்ட் இஷ்யூ பண்ற ஒரு ஃபோட்டோ ஐடி. ஸோ நீங்க எங்க போனாலும் இது ஒரு ஐடென்டிஃபிகேஷனா யூஸ் பண்ணிக்கலாம். செகண்ட் வந்து டிஎம்வில குடுக்குற டிரைவர் லைசென்ஸ். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க ஊருக்கு வர்ற புதுசுல பாஸ்போர்ட் தான் உங்களுடைய ஐடென்டிஃபிகேஷனா இருக்கும். ஸோ பாஸ்போர்ட் நீங்க எல்லா இடத்துலயும் எடுத்து எடுத்துட்டு போக முடியாது. எடுத்துட்டு போனாக்கா அது ரொம்ப டேஞ்சரும் கூட. பெரும்பாலும் வீட்ல இருக்கிற பெண்கள் வந்து, நம்ம வீட்ல தானே இருக்க போறோம், எப்பயாச்சும் ஹஸ்பண்டோட கடைக்கு போனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம வந்து வண்டி ஓட்டுறதுக்கோ, கார் ஓட்டுறதுக்கோ ரொம்ப யோசிப்போம். லைசென்ஸ் எடுக்கிறதுக்கே ஒரு பெரிய வேலைன்ற மாரி யோசிப்போம். ஆனா உண்மை என்னன்னா, உங்களுக்கு கார் ஓட்ட தெரியலன்னா கூட, நீங்க இங்க வந்து கார் கத்துக்கிட்டு, கண்டிப்பா ஒரு லைசென்ஸ சேஃப்டிக்கு எடுத்து வச்சுக்கிட்டா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு கவுண்டி ரோட்ஸ்ல ஓட்டுற அளவுக்காவது நம்மளுக்கு கார் ஓட்டுறதுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். இப்படி ஒரு சிச்சுவேஷன்ல தான் நானே தைரியமா தனியா கார் ஓட்ட கத்துக்கிட்டேன். என் பையனுக்கு ஒரு த்ரீ மந்த்ஸ் இருக்கும். நான் வீட்ல இருந்தேன். அப்ப என் ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்ல இருந்தாரு. என் பையனோட பாஸ்போர்ட் அப்ளை பண்றதுக்காக நோட்டரி சிக்னேச்சர் வாங்குறதுக்கு பேங்க் மேனேஜர் கிட்ட அப்பாயின்ட்மென்ட் வாங்கியிருந்தோம் மத்தியானம். என் ஹஸ்பண்டால வர முடியல. அப்புறம் நான் என்ன பண்ணேன், டைம்த்துக்கு நம்ம போணும்ல, அந்த அப்பாயின்ட்மென்ட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்தது. அவர் வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு போனா இன்னும் லேட் ஆயிடும். அதனால நானே சொல்லிட்டேன், நீ நான் டைரக்ட்டா வந்துடுறேன். நீங்க டைரக்ட்டா வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு தாங்க. நல்ல வேளையா எங்க கிட்டக்க ரெண்டு கார் இருக்கவும், நாங்க அப்படியே வந்து அத மேட்ச் பண்ணி நாங்க அந்த அப்பாயின்ட்மென்ட்க்கு கரெக்ட்டா போயிட்டோம். அந்த சிச்சுவேஷனுக்கு அப்புறம் தான் எனக்கு என் மேலேயே தனியா நான் என்னால கார் ஓட்ட முடியும்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைச்சுச்சு. எங்கேயாச்சும் யாருக்காச்சும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு தான் இந்த வீடியோவே நான் எடுத்தேன். நெறைய பேர் வீடியோஸ் மட்டும் பார்க்குறீங்க. உங்களுக்கு என் வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு கன்சிடர் பண்ணுங்க. இன்னொரு ஷார்ட்ஸ்ல பார்க்கலாம். பாய்.